ஞானசம்பந்தர் மதுரையில் வந்து இறங்கின உடனேயே முதல்ல சொன்னது என்னன்னா, இனிமேல் திருநீருக்கு பஞ்சமில்லை இந்த ஊர்லன்னு சொன்னார் குலச்சிறையார். ஏன்னா அப்போ திருநீர் கிடைக்காத ஒரு காலமாக இருந்திருக்கு மதுரை. சென்ற காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருளப் பெற்ற பெயர் இதனால் எற்றைக்கும் திருவருளுடைய நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்றொளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பார்தான் ஞானசம்பந்தர் மதுரையில் திருவடி வச்ச உடனேயே சொன்னது. அதே போல அது நிறைவு பெற்றது என்பதனை மங்கையர்க்கரசியார் புராணத்தில் கொண்டு போய் வச்சார். மங்கையர்க்கு தனியரசு எங்கள் தெய்வம் வலவர் குல கொழுந்து வளைக்கை மானி செங்கமல திருமுடந்தை கண்ணினாடால் தென்னர் குல பலி தீர்த்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடுற்ற இடர் நீக்கி பொங்கொழி வெந்திருநீர் பரப்பினாரை போற்றலாம்னு சொல்ல போற்று.